ஐயையோ, இவ போனாலே என்ன ஆச்சு என்ன கதைன்னு ஒண்ணும் தெரியலையே. கடவுளே முருகா, எப்படியாச்சும் அவளை கூட்டிட்டு வந்துறியா? இல்லைன்னா என் மகன் கல்ல தூக்கி தலையில போட்டுருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். எங்க போனான்னு தான் தெரியல. சை, என்னதான் இவ குடும்பத்துல இவளை வளர்த்து வச்சிருக்காளுங்களோ கடவுளே. ஒரு சின்னதா தான் திட்டிருப்பேன், அதுக்குள்ள வீட்டை விட்டு போயிருக்கா. இவள மனுஷியா? ஏ மனுஷா, இங்க நான் வேதனையில இருக்கேன், நீ என்னன்னா சிரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கியா?
என்னடி, எல்லாம் நல்ல விஷயம்தான். அவ கிடைச்சிட்டாலும் பாத்துக்கோ, அதனாலதான் சொல்ல வந்தேன்.
என்னையா சொல்ற மனுஷா, அவ கிடைச்சிட்டாளா?
ஆமா ஆமா, உன் மகன் கூட்டிட்டு வரானா.
ஆமா, இதெல்லாம் உனக்கு யாரு சொன்னா?
அது அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு பஞ்சு கிழவி இருக்குல்ல, அந்த கிழவி கிட்ட அந்த நம்பர் வாங்கி வச்சிருந்தேன். அதான் அந்த நம்பரை போன் பண்ணி கேட்டேன் பாத்துக்கோ.
ஐயோ கிழவா, என்னையா சொல்ற? அவகிட்ட நம்பர் வாங்கி வச்சிருந்தியா? உனக்கு எதுக்கு அவ நம்பரு?
இவ ஒருத்தி எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்படுமேன்னு சொல்லி வாங்கி வச்சேன். இன்னைக்கு உதவுது, அவ்வளவுதான்.
அவ்வளவு தானே, வேற எதுவும் இல்லையே?
அவ்வளவு தாண்டி, வேற எதுவும் இல்ல. நீ ஏன் எப்படி தப்பு தப்பா நினைக்கா?
அந்த பயம் இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
இம்மா, இம்மோ, எங்க இருக்கா?
ஐயா, அவன் இங்கதான் இருக்கேன், வா. ஐயோ மனுஷா, அங்க பாரு, அவன் பயங்கர கோவத்துல வரான். அவ ஏதோ தப்பு பண்ணிட்டா போல, அதனாலதான் அவன் கோவத்துல வரான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணு சரியா? இந்த நேரத்துல அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவோம்.
ஏ, அவன் இன்னும் நம்ம மேலதான் கோவத்துல வாரான்னு நினைக்கே, பாத்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். இம்மா.
என்னையா சொல்லு, என்னையா?
இம்மா, அவகிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு வர சொன்னியா அவங்க வீட்டுல இருந்து? சொன்னதாட்டி அதோ நீ சொல்லியிருக்க, எனக்கு பிசினஸ்ல நஷ்டமாயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கா. அவளும் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. அந்த நகையெல்லாம் எங்க இப்போ?
ஐயா, அது வந்து
எங்கேயாச்சும் கூறு இருக்க இல்லையா? என்னம்மா நீ? அவ வீட்டுல என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
ஐயா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? அவ பொண்ணுங்க நல்லா இருக்கணும்னா இதை அதனை கேட்கும் போது கொடுக்கத்தான் செய்யணும். அதை தான் நான் போய் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏண்டி, அப்ப சொல்லும் போது நீ சரிங்க தே சோரிங்க தேன்னு சொன்னா இப்போ மட்டும் என்ன உன் புருஷன்கிட்ட சொல்லி கொடுத்து சண்டை வர வைக்க பத்தியோ?
அவ ஒன்னும் சொல்லல, அவங்க வீட்டுல அந்த நகையை கேட்காங்க.
சை, என்ன குடும்பமோ, கொடுத்த பொருளை திருப்பி கேட்கற குடும்பம்.
எம்மா, அது அவங்க வீட்டு நகை, உன் வீட்டு நகை இல்ல, சரியா?
ஐயோ ஐயோ, மாமியார் வீட்டுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டுல வாரான் இவன் இப்பமே. ஓ மனுஷா, பாத்தியா உன் புள்ளைய என்ன ஆக்கத்துல இருக்கான்ட்டு?
என் புள்ள என்ன மாதிரி தாண்டி இருப்பான். நான் மட்டும் என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே இருந்தேன்.
அங்க என்னையா உனக்கு நின்னுட்டு இருக்கா?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல.
இங்க பாருல, அந்த செலவாயிட்ட அந்த நகையெல்லாம் சரியா? உன் மாமியார் வீட்டுக்கு இப்போதைக்கு நகை தர முடியாது, போய் தீர்மானமா சொல்லிடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான்னா உன் கையில காதுல இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேன், பாத்துக்கோ.
10 மாசம் சுமந்து பெத்த அம்மாவை பார்த்து பேசுற பேச்ச பத்தி ஐயா உன் மவனுக்கு. இப்ப வந்தவ உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு என்ன ஆட்டம் போடுறான்.
ஏல தம்பி, நிறுத்துல உன் பேச்ச.
ஏக்கோ, நீ எப்ப இங்க வந்தா?
நீ அம்மாவை தாறுமாறா திட்டிக்கிட்டு இருந்தியே, அப்பமே நான் வந்துட்டேன். ஒரு பெத்த தாய்கிட்ட பேசுற பேச்சா இதெல்லாம்?
ஏக்கா, உனக்கு என்ன விஷயமும் தெரியாது. அதனால நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு.
என்ன தைரியம் இருந்தா என்னையே பார்த்து இப்படி பேசி பேசி நிப்ப நீ? என்ன நாத்து, சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கியா எல்லாத்தையும்?
என்னி, நான் எதுவுமே சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வரல.
என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாதவன் இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கான். நீயும் உன் குடும்பம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அதுக்கு.
இப்ப அதெல்லாம் விஷயம் இல்ல. அம்மா வாங்கின நகை எங்க? அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து 25 பவுன் நகை எங்க? இப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
அவங்க வீட்ல இருந்து கொடுத்தது கொடுத்தது தாண்டே, கொடுத்தது திரும்பி போகாது சரியா? உனக்கு வேணும்னா நீ திருப்பி கொடுத்துக்கோ.
ஓ, அப்படியா கதை? இப்ப அந்த நகை என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எம்மா, நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காம வாயை திறந்து உண்மையை சொல்லு.
ஐயா, அது வந்து,
நீ இப்ப வந்து போயின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, என்ன ஆச்சுன்னு உண்மையை சொல்லு.
அது வந்து உன் அக்கா கறிக்கிறதாயா கொடுத்தேன்.
ஓஹோ, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு என்னடா வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாராளேன்னு பார்த்தேன். இப்பதானே தெரியுது கதை என்னன்னுட்டு.
யோ மனுஷா, தள்ளி வாயா இந்த ஆக்களை. இங்க பாரு மாமியார் கிளவியே, வந்தேன்னு வச்சுக்கோ மண்டையில இருக்க நாலு முடிய புடுங்கி எடுத்துருவேன். மருமவள என்ன மருமவள, இந்த நாத்து பொல்லாதவளாக்கும் சரியா? நான் கொடுத்த நகை எனக்கு 10 நாளுக்குள்ள திருப்பி வந்தே ஆகணும். நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்து பார்த்தா இந்த நாத்து பத்தி உனக்கு தெரியலையோ? ஏண்டி அன்னிக்காரி.
ராதிகா,
இந்த ராதிகா ரோதிகாலாம் இங்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். இந்த நாத்துவ பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா வந்தே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய ஒரு ஒரு அடியும் இடி மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்னு உங்க தம்பியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.